நடப்பாண்டில் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையில் நீர் திறக்கப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, துரைமுருகன் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு குறித்து பதிவு பண்ணுங்க.
இன்றைய சட்டப்பேரவையில் குறிப்பாக கவனஈர்ப்பு தீர்மானத்தின் போது மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு எப்போது இந்த தூர்வாரும் பணிகள் என்பது தொடங்கப்படும் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பாக காமராஜ் கவனஈர்ப்பு தீர்மானம் என்பது சட்டப்பேரவையில் கொண்டு வந்திருந்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், குறிப்பாக மேட்டூர் அணை பாசனத்திற்கு திறக்கப்படுவதற்கு முன்னதாக சிறப்பு தூர்வாரும் பணிகள் என்பது முடிக்க வேண்டி இருப்பது இருக்கிறது. ஆனால் இது தொடர்பான ஏற்கனவே பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மண் திட்டத்தினை அகற்றி தண்ணீர் தங்கு தடையின்றி செல்வதற்கு திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் ஏற்கனவே ஐயாயிரத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீர்ப்பாசன அளவிற்கு கால்வாய்கள் என்பது முன்னுரிமை அடிப்படையில் தூர்வாரும் பணிகள் என்பது முடிக்க செய்யப்பட்டிருப்பதாகவும், சிறப்பு திரு தூர்வாரும் திட்டத்தின் கீழாக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த பணிகள் என்பது ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிறது. அதனையும் தொடர்ச்சியாக ஆய்வுப் பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு மே மாதம் மே மாதம் இறுதிக்குள்ளாக அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து நீர்ப்பாசனத்தை என்பது திறந்துவிடப்படும் என்று தற்பொழுது அமைச்சர் துரைமுருகன் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். அதே போல தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்தே ஜூன் மாதம் மற்றும் மே மாதத்தில் இந்த மேட்டூர் அணை என்பது திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டும் மே மாதத்திற்குள்ளாக அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து நீர்ப்பாசனம் என்பது திறந்துவிடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.